ஹாய் ஒருவன். ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காலேஜுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டிங்க. ஃபஸ்ட் இயர் காலேஜஸ் வந்து நிறைய கல்லூரிகள் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வளவலன்னு பேசாமல் விஷயத்துக்கு வரேன். என்னென்னா ஆல்ரெடி பெரும் கஷ்டத்தில் மாணவர்கள் இருக்காங்க. என்ன கஷ்டம்னா, ரவுண்டு 1ல் அவன் சரியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் ஒரு கல்லூரி கிடச்சிது, ரவுண்ட் 2ல் சரியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் ஒரு கல்லூரி கிடச்சிது, ரவுண்ட் 3ல் ஏதோ ஒரு கல்லூரி கிடச்சா போதும்னு அவன் சேர்ந்துட்டான். இப்போது என்ன பிரச்சனைனா, ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்ல. இந்த TNEA online counselling வந்து ஒரு நல்ல கவுன்சிலிங் தான், இல்லைன்னு சொல்ல. பட் மாணவர்களுக்கு அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நெகட்டிவாகவும் சொல்கிறாங்க, பாசிட்டிவாகவும் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ என்ன பிரச்சனைனா, 1008 பிரச்சனைக்கு நடுவில் +2 மார்க் எடுத்துகிட்டு அவன் வரான். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு கவுன்சிலிங் அப்ளை பண்ணுறான். அந்த கவுன்சிலிங் ஆன்லைன் கவுன்சிலிங்காக இருக்குது. அங்கே சாய்ஸ் ஃபில்லிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி ஒரு காலேஜ் எடுக்கிறான். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ரவுண்டு 3 மாணவர்களுக்கு 6 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் இயர் மாணவர்களுக்கு சில கல்லூரிகளும் ஓப்பன் ஆயிடுச்சு. அதெல்லாம் என்ன பண்ணணும், எப்படி நம்ம ரெடி ஆகணும், எப்படி நம்ம சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எதிர்கொள்ளலான்ட்டு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனையை பேசிடுறேன். என்னென்னா, நம்ம வந்து ஒரு கல்லூரி இருக்குது, ஒரு கல்லூரி இல்லைங்க, 2-3 கல்லூரியில் நேமெல்லாம் சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நிறைய மாணவர்கள் ஃபோன் பண்ணுறாங்க. என்னென்னா, இன்னுமே வந்து கம்ப்ளைண்ட் வருது. என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, 6 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. 5 நாள் தான் பெரும்பாலும் டைம் கொடுப்பாங்க டிஎஃப்சிக்கும் காலேஜுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு. காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணுறது ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு அந்த ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். சரி, வீட்டு பக்கத்தில் காலேஜ் இருந்தால் பரவாயில்ல, இல்லை அந்த ஊரில் இருந்தால் காலேஜ் பரவாயில்ல, சேம் ஊர்லேயே இருந்தால். எவன் தூத்துக்குடியிலேருந்து வருவான், நாகர்கோயிலேருந்து வருவான், கன்னியாகுமரியிலேருந்து வருவான், சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போவான். பாவங்க, அவன் 450-500 கிலோமீட்டர்லேருந்து அந்த சைடு இந்த சைடு வருவான். இவங்க சொல்கிறது என்னென்னா, நாங்கள் டைமெல்லாம் தரமாட்டோம், 14, 15, 16, 17 ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே, 16, 17 கவர்மெண்ட்டே சொல்லிருச்சு 15ஆம் தேதி ஓகே வேணான்னு சொல்லி தான் 6 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 15, 16, 17 தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நாளுமே லீவு காலேஜு. இது வந்து உங்களுக்கு இன்றைக்கி தான் கடைசி நாள், அதாவது இன்றைக்கி ஆமாம், இப்போ இன்றைக்கி தான் கடைசி நாள், வந்து கட்டுங்க, இல்லைன்னா நாங்கள் சீட்டு வந்து உங்களுக்கு கிடைக்காது. கவர்மெண்ட்டே 17ஆம் தேதி சொல்லுது. இவங்க ஒரு ரூல்ஸ் பண்ணி இவங்க வந்து பெற்றோர்கள்ட்டையும் மாணவர்கள்ட்டையும் சொல்கிறாங்க. மாணவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எப்படி 450 கிலோமீட்டர் தாண்டி, அதுவும் முந்தானேத்து நைட்டு சொல்கிறாங்களாம், முந்தானேத்து சாயங்காலம் சொல்லியிருக்காங்க, சாரி சாயங்காலமாக 3 மணிக்கு அதை சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். பையன் கேட்டிருக்கான், நான் இந்த மாதிரி 2 நாள் கழிஞ்சு வரேன் அப்படின்னு. நீங்கள் இன்றைக்கே நாளைக்கே வந்தாகணும்னா அவன் எப்படி ஒரு நாள் ட்ரெயினில் அவன் 7 to 8 hours 6 hours travel பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே அது எப்படி சாத்தியம்? ஸோ பக்கத்தில் இருக்கவனா பிரச்சனை இல்லை. ஸோ கவர்மெண்ட்டு இது கண்டிப்பாக அந்த டோட் வந்து இது பார்த்துட்டு இருந்தால் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்கிறேன். எங்கே அவங்க நிறைய விஷயங்கள் கோட்டை விட்டாங்க, அதில் இதுலேயும் கோட்டை விட்டாங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா காலேஜ் கிடச்சதே அவனுக்கு பிடிக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிலவங்களுக்கு நல்ல கல்லூரி கிடச்சிருக்கு, சிலவங்களுக்கு மனசுக்கே பிடிக்கல. அவன் சரி பல்ல கடிச்சிட்டு போய் சேரலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டான். சரி நம்ம ஏதோ போய் படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி போகிறான். இப்போ ஃபீஸ் கட்டவே வழி இல்லை, அவன் ஏதோ கடன் உடனே வாங்கிட்டு போகிறான். நீ 5 நாளுக்குள்ளே வந்து ஃபீஸ் கட்டணும்னு ஒரு க்ரைட்டீரியா வைக்கிறாங்க காலேஜ், ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன். ஓகே, அது கூட பரவாயில்ல. அது என்னங்க டைம் அவங்க நிர்ணயிக்கிறாங்க? டோட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது நமக்கு வந்து TNEA வெப்சைட்லேயே சொல்லியிருக்காங்க, எல்லாத்துலேயும் சொல்லியிருக்காங்க, அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க 17ஆம் தேதி மட்டும் டைம்னு. இன்றைக்கி 14ஆம் தேதி, இன்னும் 3 நாள் டைம் இருக்குது. ஸோ சண்டே கூட காலேஜ் இருக்கணும், ஏன்னா ரிப்போர்ட்டிங் டைம் இருக்குல்ல, அதனால் சண்டே கூட அங்கே அட்மிஷனுக்கு யாராவது இருக்கணும் அந்த கல்லூரியில். நான் சொல்ல விரும்பல கல்லூரி பேரெல்லாம். அங்கேருந்து அந்த கல்லூரியில் மாணவனை வர சொல்லி இன்றைக்கே நீ வந்தாகணும்ப்பா, எப்படி வருவான்? அவன் ஃப்ளைட்லேயே வருவான். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து மாணவர்களோட நலன் கருதி ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ இது யார் பார்ப்பீங்க, அஃபீஷியலுக்கு போய் சேருமாலாம் எனக்கு தெரியாது, கவுன்சிலிங்கே முடிஞ்சு போச்சு. இது வந்து மாணவர்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எந்தெந்த கல்லூரி உங்களை எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும், 4 பேத்துக்கு தெரியட்டும், கல்லூரி பேர் தெரியட்டும். அப்போ தான் வந்து அப்பாவது அவங்க வந்து கூப்பிட்றது ரிப்பாட்டணும். இது வந்து அஃபீஷியலாக கண்டிக்கத்தக்கது. ஸோ கண்டிப்பாக அஃபீஷியலாக இது ஆக்ஷன் எடுத்தாகணும்னு நான் சொல்கிறேன். சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட் இயர் காலேஜ் போகிறீங்க, கொஞ்சம் கோபத்தோடு இருந்தேன் விட்டுருங்க. ஃபஸ்ட் இயர் காலேஜ் போகிறீங்க, நம்ம என்னெல்லாம் ரெடி பண்ணணும் அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. நீ ஒரு இண்டக்ஷன் ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க, ஒரு கல்லூரி, ஒரு ஸ்கூல்லேருந்து கல்லூரிக்கு போவேன். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பையன் அங்கே பணம் கட்டி படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கல்லூரிக்கு போகிறான். இதுவே அது கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் பாவம் அங்கே ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு திரும்ப ஒரு கல்லூரிக்கு போகிறான். மிகப்பெரிய கல்லூரியாக இருக்குது. அங்கே போய் அவன் பக்கத்தில் இருக்கவன் பார்த்தா கட் ஆஃப்லாம் அதிகம், எல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து வந்த பசங்க, ஒரு சிலர் கவர்மெண்ட் ஸ்கூலில். ஸோ இருந்தாலும் அந்த யூனிஃபார்மிட்டி, அதாவது ஒற்றுமைத்தன்மை அங்கே வந்துடுது. எல்லாருமே CBSE, state board, ICSE எல்லாருமே அங்கே இருப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து உன்னுடைய டிக்னிட்டியை விட்டுறாத, அதாவது உன்னுடைய பவரை விட்டுறாத, உன்னுடைய ஃபோக்கஸை விட்டுறாத. உன்னுடைய திறன் வந்து உங்ககிட்ட தான் இருக்கும். எல்லாரும் எவனோ என்னமோ பண்ணிட்டு போகிறான். உன்னை விட தமிழ் மீடியம் பையன் போயிருப்பான், தமிழ் மீடியம் பையனுக்கு இங்கிலீஷே கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் பார்த்து இங்கிலீஷ் பேசிகிட்டு இருப்பான். இவனுக்கு டேக் ஓவர் பண்ண முடியாது, பார்த்துட்டு ஒரு மாதிரி டிமோட்டிவேட் ஆயிடுவான். ஸோ சிலவங்களுக்கு வந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 12th மனப்பாடம் பண்ணி படிச்சிருப்பான், இங்கே வந்து படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். மேக்ஸ் கஷ்டமாக இருக்கும், மேக்ஸில் டப்பா அடிச்சுட்டு வந்திருப்பான் 12th, இங்கே வந்து கஷ்டமாக இருக்கும். நான் ஒன்று சொல்கிறேன், கல்லூரி பிடிக்கல, டீச்சர்ஸ் பிடிக்கல, எனக்கு சப்ஜெக்ட் பிடிக்கலன்னு சொல்லிட்டு திரும்ப ரிவர்ஸ் வாங்காத. ஏன்னா எனக்கே லைஃப்பில் நடந்திருக்குது. எனக்கு வந்து லைஃப்பில் நடந்ததெல்லாம் இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல முடியாது. ஸோ தயவு செய்து அந்த மாதிரி நீ பின் வாங்கிறாத. இது வந்து உங்கள் பெற்றோர்களுக்கும் உனக்கும் வந்து ஒரு பெரிய அடி. உனக்கும் கூட அப்புறம் பெற்றோருக்கு செம வலி தரும். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு இப்போ பணத்தை கட்டி படிக்க வைக்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து மனசில் வச்சுக்கிட்டு, நான் எதை பற்றி பேசுனா, ஃபஸ்ட் இயர் நீ உள்ளே போகிறது, நீ என்ன ட்ரெஸ்ஸு போட்டு போகணும், எப்படியெல்லாம் போகணும், அங்கே போய் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும், உன் ஸ்கில்லை எவ்வளோ டெவலப் பண்ணணும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ ஃபஸ்ட்டு ஒழுக்கமாக காலேஜு போ. அட்டண்டன்ஸ் 75% இருந்தால் தான் எக்ஸாம் எழுதணும்னு சொல்கிறாங்க. ஸோ கரெக்டாக காலேஜ் போக ட்ரை பண்ணு. சேர்றவங்க பார்த்து சேரு. ஏன்னா ஒரு கூட்டு சேர்றதுன்னு இருக்குல்ல, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அது 50,000 70,000 கிடையாது, 10,000 5,000 கிடையாது. ஒரு ஒரு கல்லூரியில், அது டயர் 1 கல்லூரி 2 லட்சம் 2.5 லட்சம்லாம் வாங்குற கல்லூரிலாம் இருக்குது. அவ்வளவும் பணத்தை கட்டி உங்கள் அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு 1 லட்சம் தனியாக போட்டு அனுப்பியிருக்காங்க. சாப்பாடு, மெஸ் பில்லு, கரண்ட் பில்லு எல்லாமே கொடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ அதனால் தயவுசெய்து மாணவர்கள் சொல்கிறது என்னென்னா, நீ எப்பேற்பட்டாவது கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வா, ஆனால் லைக் பண்ணு. உன் டிபார்ட்மெண்ட் என்ன விருப்பப்பட்டு எடுத்துக்கலாம், விருப்பப்படாமல் எடுத்துருக்கலாம். இப்போ நீ ட்ரிபிள் நினச்சிருப்ப இசி கிடச்சிருக்கும், இல்லை கம்ப்யூட்டர் நினச்சிருப்ப ஐடி கிடச்சிருக்கும், அதெல்லாம் ஓகே. நீ கிடச்சதை இப்போ வந்து விருப்பப்பட்டு நீ வந்து இந்த 4 வருஷம் நல்லா படி. ஃபஸ்ட் இயர் மட்டும் எப்படியாவது முடிச்சிரு. ஃபஸ்ட் இயர் முடிச்சாலே ஒரு இன்ட்ரெஸ்ட் செகண்ட் இயர் போகிறதுக்கு பழகிரும். நீ ஒரு கல்லூரி பிடிக்கலனா எப்படி அணுகிறேன்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் ஒரு 10-15 நாள் போயிட்டு வாங்க, உங்களுக்குள்ளே ஒரு மனசில் வந்து வந்துடும், சரி நம்ம போயிடலாம், படிச்சிடலாம், சரியா? அதை பக்கத்தில் இருக்க பார்த்து கம்பேர் பண்ணாத, இந்த மாதிரி படிக்கணும், அப்போ அப்படி படிக்கணும், இப்படி படிக்கணும், கம்பேர் பண்ணாத. ஹாஸ்டல் ஃபியர்னு இருக்கும். ஹாஸ்டல் ஃபியர் வந்து ஐயோ ரேகிங் பண்ணிடுவாங்களோ, இல்லை வந்து கூட ரூம்மேட்ஸ் வந்து படிக்க விட மாட்டாங்களோ, அப்பா அம்மா விட்டு வந்திருக்கோம் எப்படி ஏதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. ஹாஸ்டல் ஃபியர்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தைரியத்தோடு எதிர்கொள்ளு. இல்லைன்னா நாளைக்கு நீ வெளியூரில் வேலைக்கு போகும்போதும் சரி, உனக்கு ஒரு லைஃப் லீட் பண்ணுறதுக்கு ஒரு திறன் இல்லாமல் போயிடும். தயவு செய்து இங்கிருந்தால் ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கிருந்து ஆரம்பிக்கணும் எல்லாமே. தைரியமாக எதிர்கொள்ளு. எல்லா காலேஜுமே ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி ஸ்ட்ரிக்டாக இருக்க காலேஜஸ் கம்மி தான். பட் இருந்தாலும் உன்னுடைய மனசில் தைரியத்தை வர வச்சு நல்லபடியாக படித்து நல்ல ஒரு பாதையில் கொண்டு போ. கவுன்சிலிங்கில் கஷ்டப்பட்டு எடுத்து அந்த பணத்தையும் கட்டி உங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க. அதை மனசில் புரிஞ்சுக்கிட்டு நல்லா கரெக்டாக காலேஜ் போ, கரெக்டாக அட்டண்டன்ஸ் லேக் அடிக்காத. ஹாஸ்டல் பசங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், அப்பப்போ அப்பா அம்மாட்ட பேசுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உன் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணு, ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். அடுத்தது ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீ கல்லூரிக்கு கரெக்டாக போய்ட்டோம், ஃபஸ்ட் இயர் நீ ஒழுக்கமாக முடிச்சிட்டீங்கனாலே செகண்ட் இயர்லேருந்து உனக்கு அப்படியே வந்துடும். ஸோ அதனால் இது வந்து ஏன் இந்த இடத்துல நான் பேசணும்னு நினைக்கிறேன், டார்ச்சருங்க. சில கல்லூரியில் டார்ச்சர் அதிகம். எழுதிட்டு வரலன்னா அது இது, ரெக்கார்டு முடிக்கலாம் அது இது, ஏதோ ஒன்று சொல்ல வேண்டிய டார்ச்சர் அதிகம். அந்த டார்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா பையன் ப்ரெஷரை ஏற்றுக்க முடியல. ஸோ சில மாணவர்கள் அது ஏற்றுக்கிறாங்க, சில மாணவர்கள் ஏற்றுக்க முடியல. ஸோ தயவு செய்து அந்த ப்ரெஷர் எப்படி எதிர்கொள்கிறதுன்னு பாருங்கள். உங்களை எல்லாரும் நல்லா பாராட்டுற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஃபஸ்ட் இயர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே. அதுக்கப்புறம் செகண்ட் இயர்லேருந்து உன் ஸ்கில்லை டெவலப் பண்ண ட்ரை பண்ணு. உன்னோட இங்கிலீஷ் திறனை, கம்யூனிகேஷன் திறனை வளர்த்துக்க. கன்ஃபார்மாக இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கும் பிளேஸ்மெண்ட்டுக்கு. 4 வருஷம் கழிஞ்சு வேலை வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணு. என் நம்பர் தெரிலனா எல்லாத்துக்குமே தெரியும் நம்பரு. என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் வந்து சந்தோஷப்படுவேன். கண்டிப்பாக எல்லாம் வேலை வாய்ப்போட வெளியே வருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். வேலை வாங்கிட்டு கன்ஃபார்மாக நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். எந்த ஒரு பிரச்சனைனாலும், எந்த ஒரு கல்லூரியில் எந்த ஒரு பிரச்சனைனாலும், உங்களுக்கு இண்டிவிஜுவலாக எந்த பிரச்சனை இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதை பற்றி பேசுகிறேன். கன்ஃபார்மாக நம்மளுடைய குரல் எதிரொலிக்கும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு பொட்டன்ஷியலாக இருக்கட்டும், அண்ட் ஆல்சோ ஒரு தைரியம் வரட்டும்.